Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் வெள்ளம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். வெள்ளம் பற்றிய கனவு எதை குறிக்கும் என்றால், உங்கள் உள் மனதில் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்துடன் இருப்பீர்கள். பிறரை உணர்ச்சி வசப்பட்டு கோபமாக பேசிவிட்டு பின் இப்படி அவர்களை புண்படுத்தி விட்டோமே என வருந்துவீர்கள். உங்களில் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். சில உறவுகள் பிரிந்து பின் புதிய உறவுகள் வாழ்வில் வந்திணைவர். பழைய வாழ்க்கை நிலை மாறி உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் வளர்ச்சி காண்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தெருக்களில் வெள்ளம் வருவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுடைய வேலை குறித்து எரிச்சலடைவீர்கள். உங்கள் வேலைகளை திட்டமிட்டு சரியான நேரத்தில் முடிக்கவும் கனவு உணர்த்துகிறது. கனமழையால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது போலவோ, அணை உடைந்து நீர் வெளியேறுவது போலவோ, பனிக்கட்டிகள் உடைந்து நீர் வெள்ளமாக வருவது போலவோ கனவில் கண்டால் நீங்கள் மிகவும் அமைதியாக இருப்பீர்கள். ஆனால் காரணமே இல்லாமல் மன கொந்தளிப்பில் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. வெள்ளம் சாக்கடையை அடித்து கொண்டோ அல்லது குப்பைகளை அடித்து கொண்டோ வருவது போல் கனவில் கண்டால் நீங்கள் பொதுவாக சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். ஆனால் ஏதோ சில நேரங்களில் சக்திகள் பாதிக்கப்பட்டது போன்று சோர்வாக உணர்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. சூறாவளி காற்றுடன் வெள்ளம் வருவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுடைய கஷ்டமான காலங்கள் முடிவுக்கு வந்து மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கடலோர பகுதிகளில் கடல் அலைகளின் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் இலக்குகளை அடைய முடியாதோ என்கிற பயத்தில் இருப்பீர்கள். அந்த பயத்தை விட்டு வெளிவந்து இலக்கை நோக்கி பயணிக்க கனவு உணர்த்துகிறது. கார், ட்ரக், லாரி அல்லது விமானம் வெள்ளத்தில் சிக்கியது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையை எப்படி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்திக்க வலியுறுத்துகின்றது. மற்றவர்கள் உங்களை எப்படி தன் கட்டுப்பாட்டின் கீழ் கட்டுப்படுத்துகிறார்கள் என்பதை அறிந்து சுதந்திரமாக வாழவும் கனவு உணர்த்துகிறது. வீடு வெள்ளத்தில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறீர்கள். எனவே கவனம் செலுத்தி உங்கள் வாழ்வை சரியாக வாழ்ந்திட கனவு உணர்த்துகிறது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் வெள்ளம் வந்துவிட்டதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் ஏதோ மன அழுத்தத்துடன் இருப்பீர்கள். உங்கள் வேலைகளில் சில முரண்பாடுகளை சந்திப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஏதேனும் வாகனத்தில் வெள்ளம் வந்து கொண்டிருக்கும் சாலையில் ஓட்டிச் செல்வது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றம் குறித்து தொடர்ந்து முயற்சிப்பீர்கள். வாழ்க்கையின் ஒரு பகுதி முன்னேற்றம் அடைவதை எண்ணி தொடர்ந்து முயற்சித்தால் வெற்றியடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
அழுக்கான வெள்ள நீரை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்கள் ஒழுங்கற்று நடக்கிறது. அதை சரி செய்யவும் கவனமாக அதை கொண்டு செல்லவும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.